நாம் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி உள்ள ஒரு Youngsters அவங்களுடைய மனநிலை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இன்றைக்கி இருக்கவங்க பற்றி?
Praise Lord. உங்களோட இன்விடேஷனுக்கு ரொம்ப thanks. இன்றைக்கி இருக்க ஜென்ரேஷனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா one of the most complicated generation. நீங்கள் அந்த Gen X, Gen Y, Gen Z, Gen Z ஒரு ஜென் ஆல்ஃபா. இந்த ஜென் இசட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 2000 ஒட்டி அங்கேருந்து ஆரம்பித்த ஜென்ரேஷன். இப்போ 2010 2015க்கு மேலே ஆரம்பித்த ஜென்ரேஷன் ஜென் ஆல்ஃபா அப்படின்னு சொல்கிறாங்க. உலக வரலாறுலேயே உலக வரலாறுல ரெக்கார்டட் ஹிஸ்ட்ரி ஆஃப் மேன்கைண்டில் முத முத knowledge ecosystem or knowledge economy அப்படிங்கிறது 1970களில் தான் ஆரம்பிச்சிச்சு. அதுக்கு முன்னாடி நாலேஜ் ஈகோ சிஸ்டம், நாலேஜ் எக்கானமிங்கிற ஒரு கான்செப்டே அதில் கிடையாது.
அதாவது நாலேஜ் ஈகோ சிஸ்டம் நீங்கள் சொல்ல வந்த என்னென்னா அறிவு சம்மந்தப்பட்டமான உழைப்பு. அது வரைக்கும் சரீரம் சம்மந்தப்பட்டமான உழைப்பு தான் அதிகமாக இருக்கும். அறிவு கொஞ்சமாக யூஸ் பண்ணுவோம்.
100ல் ஒருத்தர் தான் யூஸ் பண்ணுவார் அப்போ.
அப்போ
இப்போ 100ல் 80% அதை தான் யூஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு.
சரீர உழைப்பு குறைஞ்சிருச்சு, அறிவு சார் காரியங்கள் வந்துருச்சு.
சரீர உழைப்பு கொஞ்சம். ஆமாம், ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா 1970களிலேருந்து நீங்கள் சாஃப்ட்வேர்லாம் கொஞ்சம் வந்துடுது.
ரைட்.
இப்போ இன்றைக்கி பேங்கிங் எடுத்துக்கோங்க, நீங்கள் எந்த டொமைன் எடுத்துக்கோங்க, எந்த ஃபீல்டு எடுத்துக்கோங்க, எல்லாமே அறிவு சார்ந்த விஷயங்கள் தான். ஒரு ஆய்வு சொல்லுது, ஃபோர்ப்ஸ் மேகசினில் 2018 ஒரு ஆய்வு சொல்லுது, 90% டேட்டா உலக வரலாறுல 90% டேட்டா கடைசி 2 வருஷத்தில் தான் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
அதாவது இத்தனை ஆயிரம் வருஷங்களில் எழுதப்பட்ட புத்தகங்கள், கல்வெட்டுகள், தோல் சுருள்கள், இது அத்தனையும் 10% தான்.
10% தான்,
இப்போ நம்ம கொண்டு வந்தது எல்லாமே 90%.
90% 2018 ரிப்போர்ட் படி. அப்படின்னா ஒரு ஒரு வருஷமும் நம்ம அவ்வளோ டேட்டாவை ஜென்ரேட் பண்ணிகிட்ருக்கோம்.
எனக்கு இதில் ஒரு என்னுடைய புரிதலுக்கு நான் சொல்கிறேன். ஒரு காலத்தில் படித்தவங்க மட்டும்தான் எழுதுவாங்க, ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க இல்லையா?
கரெக்ட்.
இப்போ எல்லாருமே எழுதுறாங்க, எல்லாருமே ஸ்டோர் பண்ணுறாங்க.
ஃபோட்டோ எடுத்து வைக்கிறோம் இல்லையா, அதுவும் டேட்டா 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 தான்.
அதுவும் டேட்டா தான், வீடியோ ஒரு டேட்டா தான்.
ஸோ இதை நம்ம எதோட கோரிலேட் பண்ணி பார்க்கணும், ஒப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா தானியேல் 12:4 கடைசி காலத்தில் ஜனங்கள் இங்கே இங்கேயும் போய் அறிவு பெருத்து போகும்,
இங்கே அங்கும் கூடி ஆராய்வார்கள், அறிவு பெருகிப்போ.
அறிவு பெருகி போகும்னு போட்டிருக்கு. அறிவுங்கிறது அந்த காலத்து மொழி, இன்னைக்கு இருக்கிற மொழி அது டேட்டா.
அறிவுக்கு இன்னைக்கு உள்ளது டேட்டா.
இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டலாக நம்ம டேட்டான்னு சொல்கிறோம்.
ஓகே.
நாலேஜ் தானே, நாலேஜுங்கிறது நோயிங் சம்திங் ஆர் இன்ஃபர்மேஷன்.
ஓ, அன்னைக்கு நம்ம புத்தகத்தினுடைய